இன்னைக்கு இவங்கள மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு கப்பலை பார்த்துடவே முடியாது சாமி. எப்படி சூர்யா ஜோதிகாவிற்கு சப்போர்ட் மக்கள்கிட்ட கிடைச்சதோ அந்த மாதிரியே எப்படி வந்துட்டு இந்த ஆஷா ராவணன் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் வந்துட்டு வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. எங்க பார்த்தாலும் ஆஷா ராவணன், ஆஷா ராவணன், ஆஷா ராவணன். இந்த ராவணராம் இருக்கார் இல்லையா, அவர் ஜீ தமிழுக்கு வந்து தான் பிரபலம் அடைந்தாருன்னு சொல்ல முடியாது. பல பேர் கமெண்ட்ல சொல்றீங்க, நீங்க ஜீ தமிழ் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும்னு. பட் இதற்கு முன்னாடியே துரை வந்துட்டு <laughs> பெரிய ஆள் தான், சமூக பெரிய இடம். அவரை வந்துட்டு நிறைய கல்ச்சர்ஸ்லாம் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
மதுரையில வந்து ஒரு மீனாட்சி அம்மன் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க நூத்து கணக்குல இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நிறைய அவார்டுகளும் இங்கே வருவதற்கு முன்னாடியே வாங்கியிருக்கான். ஆனால் இங்கே வந்ததற்கு பிறகுதான் இந்த அளவிற்கு மக்களினுடைய அந்த நட்புன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது கிடைச்சது அவருக்கு. உண்மையிலேயே ராவணராம் வந்துட்டு ஒரு நல்ல ஒழுக்கமான ஒரு தமிழ் பையன்தான். சிங்கிள் பசங்களுக்கு வர முன்னாடி.
நிம்மதி இப்ப கொட்டி கிடக்கு, வேற ஒன்னும் தேவை.